Salem மறை மாவட்டத்தின் பள்ளிகளின் மேலாளர் தந்தை பேரருள் திரு கிரகரிராஜன் அவர்களே, இன்றைக்கு இறை செய்தியை வழங்க வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கின்ற முது முனைவர், புதிய பட்டம், டாக்டர்லே பெரிய டாக்டர் தந்தை அல்ஃபோன்ஸ் அவர்களே, பணி நிறைவு காணுகின்ற தந்தை செபாஸ்டியன் அவர்களே, மற்ற அருள் பணியாளர்களே, பள்ளியிலே தலைமை தாங்கி வழிநடத்துகின்றவர்களே, அன்பார்ந்த ஆசிரிய பெருமக்களே, உங்கள் எல்லாரையும் நான் மனமாற வாழ்த்தி நன்றி கூறுகிறேன் உங்கள் பணிக்காக. முதன் முதலாக நம்முடைய மறை மாவட்டத்தில் இருக்கின்ற பள்ளிகளை ஒருங்கிணைத்து வழி நடத்துகின்ற தந்தை கிரகரி ராஜன் முயற்சி எடுத்து இந்த நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் திறம்பட செய்வதற்காக ஆசிரிய பணி கற்றுக்கொள்கின்ற ஒரு பாங்கு நம் மலை மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெறுவதற்காக என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் முதன் முதலில் தெரிவிக்கிறேன். சத்தமாக கை தட்டுங்க. சரி, ஓகே. அப்புறம் இன்றைக்கு தந்தை அல்ஃபோன்ஸ் அவர்கள் இறை செய்தியை கொடுத்தார், உங்களை ஊக்குவித்தார், உற்சாகப்படுத்தினார். அதற்காக அவருக்கும் நானும் நன்றியை தெரிவிக்கிறேன். பிறகு ஓய்வு பெறுகின்ற ஆசிரியர்கள் 14 பேர் இந்த ஆண்டு, 9 பேர் தான் இங்கே மேடையில் இருக்கிறார்கள். உடல் நலக்குறைவு காரணமாக வேறு ஏதோ காரணமாக மற்ற 5 பேர் வர முடியவில்லை. இந்த 9 பேருக்கும் அவர்களுக்கும் சேலம் மறை மாவட்டம் மிகவும் கடன்பட்டிருக்கிறது. இறைவன்தான் உங்களுக்கு உரிய கைமாற்றை தருவார். இது நாள் வரை பொறுப்போடும் அக்கறையோடும் அன்போடும் இறை நம்பிக்கையோடும் பிறர் அன்போடும் நீங்கள் புரிந்த பணிகளுக்காக நான் மிகவும் நன்றி கூறி வாழ்த்துகின்றேன். Thank you so much. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி நன்றி. அவங்க டீச்சர் சொன்னாங்க நன்றி சொல்லும்போது, எங்கள் பணி முடியல, பள்ளிகளுக்கு உதவி செய்வோம், சேலம் மறை மாவட்டத்துக்கு உதவி செய்வோம். நான் நல்லா தான் கேட்டேன்.
தொடர்ந்து உதவி செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது 60 ஆண்டில் அல்ல, 76 வயது முடிந்த பிறகு. 76 வயதில் அவர் நம்முடைய பாப்பானவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று உங்களுக்கு தெரியும். 76லேருந்து 12 ஆண்டுகளில் எத்தகைய ஒரு புரட்சியை அவர் உண்டு பண்ணினார். அதே போலத்தான் அந்த காலத்தில் திருத்தந்தை 23ஆம் ஜான் 78 வயசில் சும்மா 2-3 வருஷம் இருந்துட்டு போயிடுவார்னு பார்த்தா அவர் தான் வத்திக்கான் சங்கத்தையே, இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தையே ஒன்று கூட்டியவர். பாருங்களேன், 5 வருஷத்தில் அவர் புரிந்த புரட்சி எவ்வளவு பெரியது. இந்த 60 வயசானவங்க இன்னும் அவர்கள் புரிய வேண்டிய புரட்சி நிறைய இருக்கிறது. உழைக்க வேண்டும், செய்யக்கூடிய நல்லதை செய்ய வேண்டும், குடும்பத்துக்கு, திரு அவைக்கு, சமூகத்துக்கு பயனுள்ள பங்காற்ற வேண்டும் என்று அவர்களை மீண்டுமாக வாழ்த்துகிறேன். உங்களை எல்லாருக்கும் பயனுள்ள பங்காற்ற வேண்டும். வேலையில் இருக்கிற டீச்சருக்கும் வேலையில் இல்லாத டீச்சருக்கும் என்ன வித்தியாசம்னு போன வாரம் கேட்டாங்க. நான் சென்ற வாரம் கடலூரில் சென்ட் ஜோசப்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில், நான் படித்த ஸ்கூலில் 7 ஆசிரியர்கள் பணி நிறைவு பெற்றார்கள். அதற்கும் தலைமை தாங்க வேண்டியிருந்தது. சென்ற வாரம் இதே சனிக்கிழமை அன்று கடலூரில் இருந்த நான் அப்போது கேட்கும்போது அப்போ சொன்னாங்க, எந்த டீச்சரு திங்கக்கிழமை காலையில் சிரிக்கிறாங்களோ அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். திங்கக்கிழமை காலையில் சிரிக்கிற டீச்சர் ரிட்டையர்டு ஆகிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். மற்றவங்களாம் சிரிக்க மாட்டாங்க. ரிட்டையர்டு ஆகும்போது ஜாலியாக தான் இருக்கும். ஒரு வருஷம் எப்போ வேணாலும் எழுந்திரிக்கலாம், எப்போ வேணாலும் தூங்கலான்னு இருக்கும். ஒரு வருஷத்துக்கு பிறகு ஐயையோ யாருமே நம்மளை கண்டுக்க மாட்றாங்களே, மதிக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங் வரும். அதான் 20 வயசு ஆகும்போது ஒரு டீச்சர் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கவலையாம். 40 வயசு ஆகும்போது அவங்களுக்கு கவலை, யார் என்ன நினச்சா போகிறான் எனக்கு என்ன அப்படின்னு சொன்னாங்களாம். 60 வயசுல தான் புரிஞ்சுதான் யாருமே அவரை நினைக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு, யாருமே அவங்கள நினைக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் சொல்வது போல் நிறைவாக நீங்கள் வாழ வேண்டும். இந்த வயசுலேயும் தந்தை டி அல்போன்ஸ் எவ்வளவு சமூகத்துக்காக, இப்போ நான் பேசும்போது சொன்னார், என்னுடைய அடுத்த புத்தகம் தயாராகி கொண்டிருக்கிறது. இப்போ அவர் எழுதி கொண்டே இருக்கிறார். சமூகத்தை உண்மையாகவே ஆக்கப்பூர்வமாக தொட்டுக்கொண்டே இருக்கிறார். அதுபோல இவர்களும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது என்பதை நினைவூட்டுகிறேன், நன்றி கூறுகிறேன். நான் சொன்னேன் ஃபாதர் செபாஸ்டின்ட்ட, யார் மறந்தாலும் மறக்கலைனாலும் ஆயர் ரெக்கக்னைஸ் பண்ணாலும் பண்ணலைனாலும் உங்களுடைய கைமாறு கடவுளிடமிருந்து தான், ஆசிரியருடைய கைமாறு கடவுளிடமிருந்து தான். 2 தடவை பவுல் சொல்கிறார், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலும் சொல்கிறார், அதை விட தெளிவாக தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு மாட்சியோடு வரும்போது எங்களுக்கு மணிமகுடமோ மகிழ்ச்சியோ பெருமைக்குரிய வெற்றி வாகையோ உங்களை தவிர வேறு எது இருக்க முடியும்னு சொல்றார். எல்லா ஆசிரியர்களும் இன்னும் கற்பித்து கொண்டிருப்பவர்களும் கற்பித்து முடித்தவர்களும் பவுலோடு சேர்ந்து இதைத்தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய மாணவர்கள்தான் உங்களுடைய மணிமகுடம், மகிழ்ச்சி, வெற்றி வாகை என்றால் அது மிகையாகாது. கடவுள்தான் உங்களுக்கு உரிய கைமாறை கொடுப்பார். என்னுடைய மாணவர்கள் தான் இவங்க 3 பேர் கூட நல்ல மாணவர்கள். அவர்களுடைய அரும்பணியை கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே இவர்களுக்கெல்லாம் நாம் கற்றுக் கொடுத்தோம் என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போலத்தான் நீங்களும் மகிழும்படியாக உங்களை கேட்கிறேன். இங்கே இருக்கிற மற்ற ஆசிரியர்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி என்ன? ஏற்கனவே மறையுரையில் நான் சொன்னேன். இப்போது மீண்டுமாக நான் சொல்வது, எல்லா டீச்சரும் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, லிசன் லிசன் லிசன், கவனி கவனி கவனி. இதே தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. பாடத்தை கவனிக்கிறாங்களோ இல்லையோ, உங்களை கவனிக்கிறாங்க. எப்படி ட்ரெஸ் பண்ணுறீங்கன்னு கவனிக்கிறாங்க. டைமுக்கு கிளாஸ் வரீங்களான்னு கவனிக்கிறாங்க. வாங்குகிற சம்பளத்துக்கு வேலை செய்கிறீங்களான்னு கவனிக்கிறாங்க. உங்களுடைய முதல் பாடம் உங்கள் வாழ்க்கை பாடம். நீங்கள் சாதாரண மனிதர்கள் மட்டுமல்ல, அதை விட முக்கியமாக நம்பிக்கையாளர்கள். நம்பிக்கையாளர்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும், இரக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும், தாழ்ச்சியோடு மற்றவர்களை மதிக்க வேண்டும், நன்றியோடு இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை பாடங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். பணிவை கற்றுக் கொடுங்கள், தாழ்ச்சியை, நம்பிக்கையால் துணிவை கற்றுக் கொடுங்கள். உங்கள் வாழ்வே முதல் பாடமாகட்டும்.
இரண்டாவது, நீங்கள் கற்றுக்கொள்வது உங்கள் கல்லறையில் தான் முடிய வேண்டும். நான் கற்றுக் கொடுப்பேனே தவிர கற்றுக்கொள்வதில்லை என்று இருந்தார். டாக்டர் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ மெடிக்கல் காலேஜில் படித்தாராம், அதுக்கு பிறகு எதையும் தொடவே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? ரொம்ப கேவலமாக இருக்கும். அவரை நம்பி போகலாமா? ஐயோ, இந்த 20 வருஷத்தில் என்னென்னவோ லேட்டஸ்ட்டாக வந்தது. ஆனால் இங்கே இருக்கிற சில ஆசிரியர்கள் ஒருவேளை புதிதாக ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் உண்மையாகவே நீங்கள் மற்றவர்களை கொலை செய்கிறீர்கள் என்ற அர்த்தம். கொலை செய்கிறீர்கள் என்ற அர்த்தம். அதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். புதிதாய் கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் எடுத்துக்காட்டால் கற்றுக் கொடுங்கள். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.